எல்லாருக்கும் நமஸ்காரம். கோயம்புத்தூர், ஆம், ரொம்ப நன்றி என்னோட டேலண்ட் ரெக்கக்னைஸ் பண்ணி எனக்கு அவார்ட் கொடுத்ததுக்கு. I am from Bangalore, so I'm I don't know much of Tamil, but I am managing. I am feeling so so blessed to be receiving this award. Thank you Mridulakka for recognizing uh, the art form which I am uh, pursuing, and um, I really want to contribute more to this art form. Thank you, Sri Natyaniketan. Thank you, Mridulaka, and thank you every every member of Sri Natyaniketan for recognizing me and giving me this award. Thank you. Nandri.
என்னென்ன மாதிரியான இது பண்ணுறீங்க? எத்தனை வருஷமாக நீங்கள் இந்த இது பண்ணிட்டு இருக்கீங்க அந்த?
ஆஹ் நான் வந்து ஆஹ் நான் எட்டு வருஷம்லேருந்து, so it is almost been like now thirty years லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். But I have taken from two thousand seventeen this art form as my profession. Till then I was doing my chartered accountancy. So yeah.
முனைவர் எஸ் ரகுநாதன் தமிழ் உரைநடை மற்றும் இலக்கியத்தில் முனைவர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். உதவி பேராசிரியராக ஏஎம் ஜெயின் காலேஜ்.
அதற்கு இன்றைக்கு ஏதும் இல்லை என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் பார்ஸ்வநாத் அவருடைய குழுவும் ரமா வைத்தியநாதனினுடைய
அவர்களை தொடர்ந்து சிறப்பானதொரு பங்களிப்பினை வழங்கிய ஸ்ருதி. ஒரு பாடகராக அவரது குரல் ஏராளமான வணிக திரைப்படங்களை அலங்கரித்துள்ளது. திரிவேணி சங்கமம், மிதுன ராசி போன்ற பிரபலமான தொலைக்காட்சி தொடர்களில் முத்திரையாக வளம். நீ மேல் ஸ்தாயில் பாடினாலும் கீழ் ஸ்தாயில் பாடினாலும் குரலிசை என்றதும் உச்சஸ்தாயில் உன் பெயரைத்தான் மனம் உச்சரிக்கிறது. எளிய தோற்றம், இசையின் சீற்றம், எமை வருடும் காற்றும் உன் புகழை பறைசாற்றும். இன்று முதல் நீ நித்திய சங்கீத நிபுணா என்று எல்லோராலும் அன்போடு அவர்கள் அணிவிக்க, திரு பாஷாவனா துபாதை அவர்கள் மாலை அணிவிக்க, விருதினை திருமதி ரமா வைத்தியநாதன் வழங்கி இன்று முதல் ரோஹித் பட் உப்பூர் அவர்கள் நிருத்ய சங்கீத நிபுணா என்று அழைக்கப்படுவார். பயணம் தொடர ஸ்ரீ நாட்டிய நிகேதன் நித்திய சந்தியா வெள்ளி விழா சார்பில் ரசிகர்களின் சார்பில் கரவொலியோடு வாழ்த்துகிறோம்.
Always on the other side of the stage, so I don't know what to speak, but who encouraged me uh, to take this beautiful art form as my full-time profession, and my gurus, whoever have uh, mentored me till date and who will be mentoring in my
ம் பார்க்கலையா? ஆ, அண்ணா ஓகேவா? Thank you sir.
வாத்தியரசிக நான வித
த ஜம் திம்மி தத்திம்மி தக்க திக்கு தத்திங் கிண்ணத்தும் ஜம் ஜம் தரி ததரி தஜம் ஜம்.
துணையான அம்மை இம்மைக்கும் மறுமைக்கும் மறுமைக்கும் மைக்கும் மறுமைக்கும்.
ஓம் தோம் தோம் த ஓம் கார பர பிரம்ம ரூபிணி ஐங்கார ரூபிணி வாணி தைங் குணித த திங் குணித குணித தர்கிடத தும் த தர்கிடத தும் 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 த தும் துர்க துர்கதி நாசினி த தும் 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 த கண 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 கிணி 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 ஓம் தோம் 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 தர்கிடதும் தும் தர்கிடதும் தும் தர்கிடதும் தம். ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் தத்தும் தர்கிடதும் தத்தத்தும் தர்கிடதும் தத்தும் தர்கிடதும் தத்தத்தும் தர்கிடதும் தக்க தத்தும் தர்கிடதும் கிடதும் தத்தும் தர்கிடதும்.
இச்சக்ரிய ஞானியன் மோக்ஷ சக்திய பொருளே தாயே நின்ற வேத வீடு பொருளே தாயே சா த சனி த மக சரி ர ச த ச நீ த மத சனி த.
We thoroughly enjoyed and indulged in every bit of the performance today. Thank you for such a treat. Thank you.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நித்திய கலாநிதி என்ற விருதினை.